விஞ்ஞானமும் நம்பிக்கையும் வேறு வேறு. இறை நம்பிக்கையை பொது மேடையில் விவாதம் விமர்சனம் வேண்டாம். குன்றக்குடி நூற்றாண்டு விழாவில் கார்த்தி சிதம்பரம் MP பேச்சு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே குன்றக்குடி அடிகளார் நூற்றாண்டு விழா மற்றும் திருவண்ணாமலை ஆதீனம் 45வது குருமகா சன்னிதானம் தெய்வ சிகாமணி தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகள் அருளாலய திருக்குட நன்னீராட்டு விழாவின் இரண்டாம் நாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி ப. சிதம்பரம் பேசுகையில், குன்றக்குடிக்கும் எனக்கும் சென்டிமெண்டாக கனெக்ஷன் உள்ளது. தேர்தல் பிரச்சாரத்தை பிள்ளையார்பட்டியில் தொடங்கி குன்றக்குடியில் தேங்காய் உடைத்து முடிப்பேன். இரண்டு தேர்தலிலும் இதை கடைபிடித்தேன், வெற்றியடைந்தேன் என்றார். அரசியலில் தவறான புரிதல் உள்ளது. ஆன்மீகத்தில் ஈடுபடுபவர்களுக்கு பகுத்தறிவு இல்லை என்றும், பகுத்தறிவை பின்பற்றுபவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்ற அரசியல் பாதையை தமிழகத்தில் உள்ளது. அது பொய் என நிரூபித்தவர்தான் குன்றக்குடி அடிகளார். இந்திய அரசியலில் மதத்தை மையமாக வைத்து மக்களை பிரிக்கின்றனர். விஞ்ஞானமும் நம்பிக்கையும் வேறு வேறு. விஞ்ஞானத்தை கேள்வி கேட்கலாம், நம்பிக்கையின் போது கேள்வி கேட்க முடியாது. விஞ்ஞானத்திற்கு விவாத மேடை வைக்கலாம், நம்பிக்கையை பொது மேடையில் கொண்டு வர தேவையில்லை. விவாதமும் விமர்சனமும் வேண்டாம். மேலும் விஞ்ஞான ரீதியாகவும் நம்பிக்கையுடனும் நாம் வாழ்க்கை நடத்த முடியும் என்றார். வடநாட்டு தீய அரசியலுக்கு மாறுபட்டு விஞ்ஞானத்தையும் நம்பிக்கையையும் போற்றி முற்போக்கு சிந்தனையோடு இருக்கலாம் என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்தவர்தான் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் என தெரிவித்தார்.